இப்போது நாம் பார்க்கப் போகும் நட்சத்திரம் மிருகசிர்சா என்று ஆங்கிலத்திலும் மிருகசீரிஷம் அல்லது மான்றலை என்று தமிழிலும் அழைக்கப்படும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மேஷத்தை முதல் ராசியாக கொண்டு இதுவரை இருந்த அமைப்பில் ரிஷபராசியில் 2 பாதங்களும் மிதுன ராசியில் 2 பாதங்களும் கொண்டிருந்தது. ஆனால் ரிஷப ராசியை முதல் ராசியாக கொண்ட அமைப்பில் இது முழுக்க முழுக்க ரிஷபராசியில் மட்டுமே அடங்கியுள்ளது. இதுதான் சரியான திருமால் உருவாக்கிய அமைப்பு. இந்த நட்சத்திரம் எதை குறிக்கிறது? இதை மான் தலை என்கிறான் பிராமணன். இந்த படத்தை பாருங்கள். இது வேட்டைக்காரனின் தலைதான் எனும்போது இது எப்படி மானின் தலை என்றாகும்? இதை மானின் தலை என்று ஏன் பிராமணன் மாற்றினான் என்பதையும் இது யாரை குறிக்கிறது என்பதையும் சற்று நேரத்தில் விளக்குவேன். இந்த நட்சத்திரம் உண்மையில் எதை குறிக்கிறது என்பது இந்த வேட்டைக்காரனை யார் என்று அடையாளம் கண்டால் விளங்கிவிடும். முருகன் வான உடுக்களை கொண்டு ஒரு அடையாள வடிவத்தை உண்டாக்கி அதை அத்தாட்சியாக கொண்டு விவசாயத்திற்கான தனது பருவ நாட்காட்டியை கணித்தார். உலகின் முதல் சித்தனான சிவனின் நினைவாக அந்த அடையாள வடிவத்தை கற்பிதம் செய்தார். அந்த அடையாள வடிவம் என்பது வானத்திலுள்ள சில பிரகாசமான உடுக்களை இணைத்து உருவாக்கிய ஒரு அழகான வடிவம். உடுக்களை ஒன்றாக இணைப்பதை ஓர்மைப்படுத்துவது என்ற பொருளில் அப்படி தான் உருவாக்கிய அழகிய வடிவத்திற்கு ஓர் பிளஸ் ஐ ஓரை என்று பொதுமையில் பெயரிட்டார். அவர் உருவாக்கிய அந்த குறிப்பிட்ட ஓரை சிவன் எனும் சித்தரை குறித்ததால் அதை சித்தர் ஓரை என்றார். இப்போது நீங்கள் காணும் ஓரைதான் முருகன் உருவாக்கிய அந்த சித்தர் ஓரை என்பது. இந்த வடிவத்தின் பொருள் என்ன? இருமை தத்துவத்தை சிவன் போதித்ததால் சிவனை குறிக்கும் இந்த ஓரையையும் இருமையை குறிக்கும்படி அமைத்தார் முருகன். அதாவது சிவனும் எதிரில் காளை மாடும் உள்ளது என்பது சிவலிங்கத்தை குறித்து ஆக்கத்தை குறிக்கிறது. சிவனும் அவருக்கு பின்புறத்தில் நாயும் உள்ளது என்பது கால பைரவரை குறித்து வேட்டைக்காரனை குறித்து அழிவை குறிக்கிறது. ஆதிகால மலைமாந்தனாகிய சிவன் வேட்டைக்காரன்தானே. அதாவது தனது இளமை காலத்தில் மலைக்குடிகளின் பாரம்பரிய தொழிலான வேட்டையாடுதலை சிவன் மேற்கொண்டிருந்தார் அல்லவா?
ஆக முருகன் சித்தர் ஓரை என்று அழைத்த இந்த ஓரை இருமை தத்துவம் சொன்ன சிவனை குறித்த ஓரைதான். இதுவே 6000 ஆண்டுகள் கழித்து திருமால் காலத்தில் ஆதி ஓரை எனப்பட்டது. இதுவே திரு என்ற அடைமொழியோடு திரு பிளஸ் ஆதி ஓரை திருவாதிரை எனப்பட்டது. ஆனால் இதன் ஒரு சிறிய பகுதி மட்டும் இன்று திருவாதிரை நட்சத்திரமாக அறியப்படுகிறது என்பதை அடுத்த விடயத்தில் அலசுவோம். இந்த ஆதி ஓரையே மனிதன் வடித்த முதல் ஓரை என்பதாலும் இந்த ஓரை சிவனை குறிப்பதாலும் சிவனை ஓரையோன் என்று அழைக்கும் வடமை முருகன் காலத்திலேயே நிலவியது. அந்த ஓரையோன் என்ற சொல் மருவியே இன்று ஆங்கிலத்தில் இது ஓரையோன், ஓரியன் என்று அழைக்கப்படுகிறது. சிவன் உலகின் முதல் ஓரையின் பெயரால் ஓரியன் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுவது போல ஓரை, கோரை, கோரஸ் என்ற பெயரில் எகிப்து நாட்டில் அழைக்கப்பட்டார். சிவனை குறிக்கும் இந்த ஓரியன் நட்சத்திரத்தின் 3 பெல்ட் ஸ்டார்களை குறிக்கும்படித்தான் எகிப்தின் 3 பிரமிடுகள் கட்டப்பட்டன. நம்மூரில் உள்ள இந்த 3 சுடலை மாடன் பிரமிடுகளும் எகிப்து பிரமிடுகளைப் போலவே சிவனைத்தான் குறிக்கின்றன. இந்த 3 குட்டி பிரமிடுகளில் ஒன்று சிவனையும், அடுத்தது அவரோடுள்ள மாட்டையும், மற்ற சிறியது சிவனோடிருந்த சித்தர்களையோ அல்லது நாயையோ குறிக்கிறது. ஆனால் இங்கு சித்தர்கள் என்றே காட்டப்படுகிறது. எகிப்து பிரமிடு கட்டியவர்கள் நாடார்கள் என்று நான் ஏற்கனவே நிறுவியுள்ளது உங்களுக்கு நினைவிருக்கலாம். நாடார்கள் சிவனின் வம்சாவழிகள் என்பது அனைவரும் அறிந்தது. ஆக ஆதி ஓரையை குறிக்கும்படி நாடார்களால் கட்டப்பட்ட இந்த பிரமிடுகளின்படியும் அந்த வேட்டைக்காரன் என்பது சிவன்தானே. ஆக சிவனின் தலையாகிய இது எப்படி மானின் தலை ஆகும்? ஆகாதல்லவா? பிறகெப்படியானது? யூதர்களின் சிவன் என்பது பரசுராமன் என்பதாலும் அந்த பரசுராமனின் அடையாளம் மான் என்பதாலும் சிவனின் தலைப்பகுதியை குறிக்கும் சிவசிரசம் எனும் இந்த நட்சத்திரத்தை பரசுராமனை குறிக்கும்படி மானின் தலை என்று சற்றும் பொருந்தாமல் மாற்றினான் பிராமணன். அதற்கு தகுந்தாற் போலவே இந்த நட்சத்திரத்திற்கு பலனும் சொல்லி வைத்துள்ளான் பிராமணன். அது பொய் என்று உணர்க. இந்த ஆய்வின் கூறுகளை இப்போது தொகுத்துச் சொல்கிறேன். இந்த நட்சத்திரம் ஒரு மனிதனின் தலையை குறிக்கிறது. அந்த மனிதனும் சிவன்தான் என்று அவருக்கு முன்னால் உள்ள காளையை கொண்டும் அவருக்கு பின்னால் உள்ள நாயை கொண்டும் அறிய முடிகிறது. எகிப்து பிரமிடுகள் இந்த ஓரையை குறிக்கும்படி கட்டப்பட்டுள்ளதாலும் அதை கட்டியவர்கள் நாடார்கள் என்பதாலும் நாடார்களின் கடவுள் சிவன் என்பதாலும் தென் தமிழகத்தின் சுடலை மாடன் பிரமிடுகளும் எகிப்து பிரமிடுகளையே குறிப்பதாலும் சுடலை மாடனும் சிவன்தான் என்பதாலும் இந்த ஓரை சிவனை குறிக்கும் ஓரைதான் என்றும் எனவே சிவனின் தலை மானின் தலை என்று ஆகாது என்றும் உறுதியாக நிறுவிவிட்டோம்.
எனவே இந்த நட்சத்திரம் சிவசிரசம் என்றே அழைக்கப்பட வேண்டும். சிவனுக்குரிய பலன்களோடுதான் இந்த நட்சத்திரம் திகழும். ஆக ரிஷபராசி என்பது சிவனை குறிப்பதாலும் சிவசிரசம் சிவனின் தலையை குறிப்பதாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவனின் பண்புகளை பெற்றிருப்பார்கள். சிவன் இரும்பை முதன் முதலாக உருக்கினார். கொட்டிசை கருவிகளை கண்டுபிடித்தார். ஜான் டால்டன் சொன்னதாகச் சொன்ன அணுக்கோட்பாட்டை சொன்னவர் சிவன்தான். காலம் என்ற அக உணர்வை அறியச் செய்து உலகின் முதல் நாட்காட்டியையும் கண்டார். முதலாம் தமிழ்ச்சங்கத்தையும் தொடங்கினார். சொற்கள் இல்லாமல் அதுவரை பேசாதிருந்த மனிதனை சொற்களை ஆக்கி கொடுத்து பேச வைத்து பேச்சியப்பன் என்ற பட்டப்பெயரையும் பெற்றார். உலகில் முதன் முதலாக குண்டலினி எழுப்பினார். ஐம்புலன்களையும் அடக்கி உலகின் முதற்கடவுளும் ஆனார். சரி, இந்த நட்சத்திரத்தின் வடிவம் என்ன? இங்கு நீங்கள் காணும் இந்த மூன்று உடுக்கள்தான் சிவசிரசம் நட்சத்திரத்தின் அடையாள உடுக்கள். இந்த நட்சத்திரத்தை பற்றி பிராமணன் சொல்வதை பார்ப்போம். இந்த நட்சத்திரத்தின் தெய்வம் சோமா என்கிறான். அது நிலவை குறித்து சிவனைத்தான் குறிக்கும். பிறை சூடியவன்தானே சிவன். சிவனை குறிக்க இங்கு காட்டப்படும் அடையாளத்தை பார்த்தீர்களா? இது மருந்தரைக்கும் குழவிதானே. இதைத்தான் கல் யானம் என்போம். அதாவது கல்லாலான கலம்தான் கல்யாணம் என்பது. சிவன் தனது காலத்திலேயே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டை முன்மொழிந்து உலகின் முதல் திருமணத்தை நிகழ்த்தி வைத்தார். திருமணம் செய்ய இருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தங்களின் வாரிசுகளின் பிணிகளை போக்க மருந்து தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும் என்பதால் காய்ச்சல் வந்தால் என்ன மருந்தரைப்பீர்கள், சளி பிடித்தால் என்ன மருந்தரைப்பீர்கள் என்பது போன்ற பரீட்சைகள் வைத்தே காளைக்கும் மங்கைக்கும் திருமணம் செய்வித்தார் சிவன். அதை குறிக்கத்தான் திருமணத்திற்கு மருந்தரைக்கும் கல்யாணத்தின் பெயரையே வைத்தார்கள். ஆக திருமணம் என்ற பிற்காலச் சொல்லின் சிவன் கால வடிவம்தான் கல்யாணம் என்பது. அதை குறிக்கத்தான் இன்று நடக்கும் திருமணங்களிலும் கல்யாணத்தின் மாற்று வடிவமான அம்மிக்குழவி இடம்பெறுகிறது. ஆக சிவசிரசம் நட்சத்திரத்தின் அடையாளமாக மருந்தரைக்கும் கல்யாணத்தையே வைத்திருக்கிறார்கள், பார்த்தீர்களா? ஆனால் பிராமணன் நடத்தும் திருமணங்களில் அம்மியின் மீது மணமகளின் காலை வைக்கச் சொல்லி பிராமணன் சிவனை இழிவுபடுத்துகிறான், பார்த்தீர்களா? இனி இப்படி ஒருபோதும் செய்யாதீர்கள். அடுத்து இந்த நட்சத்திரத்தின் வடிவம் மான்றலை அல்ல, அது சிவசிரசம்தான் என்று ஏற்கனவே நிறுவிவிட்டோம். இங்கு நான் காட்டும் சிவனின் தலையை குறித்த வடிவத்தையே இனி பயன்படுத்துங்கள். அடுத்து இந்த நட்சத்திரத்தை ஆளும் கோள் எது?
மார்ஸ் எனும் செவ்வாய் என்கிறான் பாருங்கள். போர்க்கடவுளான முருகனுக்கான கோள்தான் செவ்வாய் எனும் போது சிவசிரசம் என்ற இந்த நட்சத்திரத்தை ஆளும் கோள் செவ்வாய் என்பது எப்படி பொருந்தும் என்று கேட்கிறீர்களா? சிவன் வேட்டைக்காரன்தானே. வேட்டை என்பதும் போரைத்தானே குறிக்கிறது. வேட்டை என்றாலும் போர் என்றாலும் ரத்தம் சிந்துமல்லவா? அந்த இரத்த வண்ணத்தில் உள்ள கோள்தானே செவ்வாய். ஆக போரையும் வேட்டையையும் இந்த கோள் குறிப்பதால் முருகனையும் சிவசிரசம் நட்சத்திரத்தையும் ஆளும் கோளாக செவ்வாய் உள்ளது. இந்த நட்சத்திரம் முழுவதும் ரிஷபராசியில் அமைவதால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிதுன ராசியின் பண்புகள் இருக்காது.